கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவதாசனம் Mattheyu 14ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்துபோகையில், ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து ஒரு கடல்ல அவர் மேல் நடக்கும்போது அதை சீஷர் கப்பல் போட்டில் போயிட்டு இருக்காங்க. அப்போ பேதுருவும் அதை பார்த்து, நான் ஆண்டவரே நான் வந்து நானும் நடக்கட்டுமான்னு கேட்கும்போது வான்னு சொல்லுவார். நடந்து போறாரு. அது போயிட்டு இருக்கும்போது காற்று பலமா இருந்தோன்னா, காற்று பலமான போய் அலை வந்திருக்கலாம். அது கடல்ல நடந்து போயிட்டு இருக்காரு. இந்த காற்று பலமா இருந்தோடனே அதனால ஒரு அலைகள் இதை பார்த்த உடனே இவர் பயந்துட்டாரு. பயந்த உடனே ஆட்டோமேட்டிக் கடல்ல அமிழ்ந்து போறாரு. அப்போ ஆண்டவரே கூப்பிடுறாரு. கர்த்தர் கையை கொடுத்து வெளியே தூக்கி விடுறாரு. ஏன் சந்தேகப்பட்டாய் அற்ப விசுவாசியன் பேதுரு பதில் சொல்றாரு. பேதுரு நடந்து வந்துட்டு இருந்தாரு. ஆனா வந்து அந்த காற்று அடிக்கும் போதும் அவர் அப்படியே இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்காரு, அப்படியே நடந்து வந்திருப்பாருன்னா மூழ்கிருக்க மாட்டார். ஆனா அதுல அவர் பயப்பட்ட உடனே ஆண்டவர் மூலம் அமிழ்ந்து போறாரு, காப்பாத்தார். இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே அநேக கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரலாம். திடீர்னு ஒரு வியாதியா இருக்கலாம். ஐயோ இனிமேல் அது ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா சோர்ந்து போயிடுவோம். இந்த சோர்வு வருதுல்ல, சோர்வு வருது, பயம் வருதுல்ல, இதுவே ஒரு அவிசுவாசம். இதுவே அன்னைக்கு பேதுரு பயந்தார். ஆக்சுவலா அந்த ஒரு அலை வரும்போது பயந்த உடனே பயந்த பயில் போட்டுக்கோம், காற்று பலமா இருக்க கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே இரட்சியும் என்று கூப்பிட்டார். இவர் போட்ல இருந்த ஆளு தான் நடந்து போயிட்டு இருக்கார் தண்ணிக்கு மேல. அப்போ பயப்படும் வரும்போது அமிழ்ந்து போறாரு, கர்த்தர் ரட்சிக்கிறார். இந்த வேளையில் நம்மளும் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் பயந்துருப்போம். ஒரு வியாதியா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனை, எந்த ஒரு காரியமா இருக்கலாம். நம்ம ஏதோ ஒன்று ஆண்டவரேன்னு பயந்துருப்போம். இனி என் வாழ்க்கையில் என்ன செய்வாங்க, இவ்வளவு இருக்க முடியலையா அப்படின்னு பயந்துருந்து இந்த காலத்தை எப்படி நம்ம ஜெயிக்க போறேன் பயந்துருப்பீங்க. அப்போ அதுல தோல்வியும் வந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி தோல்வியில இருந்தாலும் கர்த்தர் ஒரு விஷயம் இறங்குவார். கர்த்தர்ட்ட கண்டிப்பா நீ நம்மளால முடியாது, அவர்கிட்ட பலன் கேளுங்க. விசுவாசம், அந்த விசுவாசம் மாறி அந்த விசுவாசம் பெருக கர்த்தர்ட்ட பலன் கேளுங்க. கண்டிப்பாக உங்க விசுவாசத்துல பெருக கிருபை செய்வார், உங்களை சாட்சியாக மாற்றுவார். நீங்களும் அதே மாதிரி வாழ்க்கையில அண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு விசுவாசமாக அந்த பிரச்சனையை பார்த்து இயேசு நாம போன்னு சொல்லி அதை மேற்கொண்டு அந்த பிரச்சனை நடந்து செல்ல தேவன் பலன்படுத்துவார். இது நம்ம பலத்தான் முடியாது, கற்றுக் கொடுக்க பலத்தான் முடியும். அப்படி கொடுக்கும்போது தான் அந்த தண்ணியை மேல் நடக்க முடியும், அந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியும், அதை ஜெயம் எடுக்க முடியும். இந்த உலகத்தில் எந்த பிரச்சனை யாரா இருந்தாலுமே இந்த வேலையில நீங்க பயந்துட்டு இருப்பீங்கன்னா, அந்த பிரச்சனைகள் கண்டு பயந்து இன்னைக்கு இந்த கேட்டுட்டு இருக்க டைம்ல நீங்க பயந்துட்டு இருப்பீங்கன்னா அந்த பயத்தை மாற கத்த பலன் கேளுங்க. அந்த பயம் மாறது தேவனோட கிழங்கு பலன் கிழங்க, அந்த பயம் மாறும். விசுவாசம் வரும்போது அந்த பயம் மாறும். கண்டிப்பாக நீங்க பயப்பட்ட காரியம் உங்களுக்கு வராது. நீங்க அந்த ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். எந்த மாதிரி பயப்படுத்துக்கு எதுவாக சுற்றி வந்தாலும் அதில் உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். பூமியில எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். மெய்யாக தேவனுடைய பிள்ளைன்னு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். பலவத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.